ஹலோ மக்களே, இந்தியாவில் இப்போ திரும்பவும் zika virus வந்திருக்கு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் காலகட்டத்தில் இந்த வைரஸோட தாக்கம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. நிறைய கண்ட்ரிஸும் இதை பற்றி தான் பேசினாங்க. இப்போது இந்த நோய் திரும்ப வந்திருக்கு. இந்த நோய் குறிப்பாக ப்ரெக்னென்ட் உமன்ஸ், அதுக்கப்புறமா சின்ன குழந்தைங்கள அதிகமாக தாக்கும். இந்த வகையான நோய் ஏடிஸ் வகை கொசு மூலமாக பரவக்கூடியது. இது பேசிக்காகவே எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெங்கு, சிக்கன் குனியா மாதிரி ஒரு வியாதி தான். அண்ட் இந்தியாவிலுமே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் குஜராத்தில் இந்த மாதிரி கேசஸ்லாம் இருந்திருக்கு. இப்போ என்ன நிலமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இந்த மாதிரி கேசஸ் இப்போது கிட்டத்தட்ட ஏழு பதிவாயிருக்கு. அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் இதை பற்றின ஒரு அலர்ட்னஸ் கொடுக்குறாங்க. அண்ட் டைட்டான சர்வேலன்ஸ் இந்த கேசஸ்க்குலாம் இருக்கணும் அப்படின்னுமே சொல்கிறாங்க. குறிப்பாக work place, residential area, schools இந்த மாதிரி அதிகமான க்ரௌடு கூடுற இடத்துலலாம் டைட்டான ஹைஜீன் அண்ட் சர்வேலன்ஸ் ஏற்படுத்தப்படணும் அப்படின்னுமே சொல்கிறாங்க. அண்ட் இதை கண்டு மக்கள் யாருமே அச்சப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரு தகவலுமே சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களை, இந்த வைரஸ்லேருந்து உங்களால் எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.